ஸ்கிரீன்ல காட்டுங்க தம்பி. அதை இப்ப ஸ்கிரீன்ல தெரியுதா ஒரு படிவம்? இதுதான் இப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய படிவம். இந்த படிவத்துல என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, லெப்ட்ல வாக்காளரின் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், முகவரி இதெல்லாம் முன்பே அச்சடிக்கப்பட்டிருக்கும். ரைட்டா? ஒரு QR கோடு இருக்கும். உங்களுடைய பழைய போட்டோ அதுல இருக்கும் ஏற்கனவே. உங்களுடைய புதிய போட்டோவை ஒட்டணும். ரைட்டா? ஒட்டிட்டு இப்ப கீழே கேக்குறாங்க பாருங்க, பிறந்த தேதி, ஆதார் எண், நீங்க விருப்பப்பட்ட ஆதார் எண்ணை கொடுக்கலாம், உங்களுடைய அலைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், son of or daughter of அல்லது கேர் ஆஃப் அப்படி போட்டுக்கணும். அதுல போட்டுக்கிட்டு தந்தை பாதுகாவலின் வாக்காளர் அடையாள அட்டை எண், அப்பாவுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருந்துச்சு, அவருக்கு ஓட்டர் லிஸ்ட்ல நம்பர் இருந்துச்சுன்னா அதை போடலாம். தாயின் பெயர், தாயின் வாக்காளர் அடையாள அட்டை எண், கணவர் மனைவி பெயர் தேவையானால் கணவர் மனைவியினுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின், இதெல்லாம் பார்க்கறேன்னு போட்டாங்க. சார் நல்லா தானே சார் இருக்கு, நீங்க கூட என்னமோ சொன்னீங்க பயங்காட்டுற மாதிரி இருக்குன்னு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா சார் அப்படின்னா அதுக்கு கீழே ஒண்ணு பாருங்க, அதான் ஆப்பு. கீழே தெரியுதா? முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்கள் வாக்காளர் நிரப்ப வேண்டியது. அதாவது இப்ப நீங்க நல்லா கேட்டுக்கணும், புரியுது, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப நீங்க ஒரு ஊர்ல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஊர்ல, சென்னையிலயோ மதுரையிலயோ திருச்சியிலயோ இருக்கீங்க. போன தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதுக்கு முந்தின தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதுக்கு முந்தின தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்த ஃபார்ம்ல ஐயா உன் பேரை சொல்லு, உன் ஓட்டர் ஐடியா சொல்லு, உன் போட்டோ புது போட்டோ மட்டும் கொடு அப்படின்னு கேட்டா பிரச்சனை இல்லை. இப்ப என்ன சொல்றாங்க, இது போதாது, இதற்கு முந்தைய இதே மாதிரி இதற்கு முன்பாக ஒண்ணு நடந்துட்டுல அதை பத்தின டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி, முந்தையன்னா எந்த வருஷம் சார், போன வருஷமா, அதுக்கு முந்தின வருஷமா, அதுக்கு முந்தின வருஷமானா, தமிழ்நாட்டுல மொத்தம் 234 தொகுதி இருக்கு. இந்த 234 தொகுதியில குறிப்பிட்ட 197 தொகுதிகளினுடைய வாக்காளர்கள், மொத்தம் 234 தொகுதி இருக்கு. இதுல குறிப்பிட்ட 197 தொகுதிகளினுடைய வாக்காளர்களுக்கு 2002 படி, 2002க்கு முன்னாடி நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. 2002க்கு அப்புறம் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்குமே என்று சொன்னால் இந்த 197 தொகுதிகளிலும் உள்ளவர்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணணும். என்னன்னு, வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர். அதாவது 2002ல நீங்க உங்க அப்பா பேரை கொடுத்திருந்தீங்கன்னா அதை அதுல எழுதணும். நீங்க உங்களுடைய கணவர் பேரை கொடுத்திருந்தீங்கன்னா அதுல எழுதணும். உறவு முறை, மாவட்டம், மாநிலம் எல்லாத்தையும் எழுதிட்டீங்க. இதுல என்ன சார் கஷ்டம்? அதுலதான் பிரச்சனை இருக்கு. இப்ப கீழே உறவின் பெயர் ஒண்ணு போட்டிருக்காங்க பாருங்க. இதுல இப்ப நான் எங்க அப்பா பேரை கொடுத்திருக்கேன்னு வைங்க, அப்கோர்ஸ் எங்க அப்பா பேரை தானே கொடுத்திருப்பேன். ஒரு பெண் இருக்கிறாங்க, திருமணம் ஆயிருக்கும், கணவர் பேரை கொடுத்திருப்பாங்கன்னு வைங்க. இப்ப என்னுடைய தந்தையார் இறந்து போய்விட்டார், என்னுடைய அப்பா இறந்து 4 வருஷம் ஆகுது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கீழே எழுதும் போது வாக்காளர் பெயர், என் பேரை எழுதிருவேன், உறவினரின் பெயர் எங்க அப்பா பேர் எழுதி கீழே உறவு முறை அப்படின்னு எங்க அப்பா பேரை போடுவேன். போட்டுட்டு பேரை எழுதிட்டு கீழே உறவு முறை தந்தை அப்படின்னு போட்டுருவோம். கீழே உறவு முறை தந்தைன்னு போட்டுருவோம். இப்ப இவர் இறந்து போய்விட்டால் இறந்தவருக்கான இறப்பு சான்றிதழை வாங்கி நான் அட்டாச் பண்ணணும். சார் அதுல போடலையே சார், அதுல போடல.
ஆனால் அனைத்து கட்சி சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு இது தொடர்பாக பயிற்சி கொடுத்த தேர்தல் ஆணையம் இதை வாய்மொழியாக மிக உறுதியாக சொல்லி இருக்கிறது. இப்போ டெத் சர்டிபிகேட், இப்ப எங்க அப்பா ஒரு தமிழ் ஆசிரியர், அதனால அவர் அரசு பணியில இருந்தாரு, நாங்க முறையா டெத் சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கிறோம். சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்னாடங்காட்சிங்க, கூலி வேலைக்கு செல்லக்கூடிய விவசாயிகள் எல்லாம் வீட்டுல யாரோ இறந்துட்டாங்கன்னா எத்தனை பேர்த்த டெத் சர்டிபிகேட் ப்ராப்பரா இருக்கும்? சரி, ஒருவேளை அவங்க டெத் சர்டிபிகேட்டை இன்க்ளூட் பண்ணல அப்படின்னு சொன்னா அவர் இந்திய குடிமகனே இல்லைங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அவருக்கு ஓட்டு மட்டும் இல்ல, ஓட்டு கிடையாதுங்கிறது இல்ல, லிஸ்ட்ல இருந்தே பேரை தூக்கிடுறாங்க. அவனை இந்திய நானே டவுட் பண்ணது யாரு? தேர்தல் ஆணையம். இது எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. நான் கடந்த பல தேர்தலாக நான் வந்து வாக்களித்திருந்தாலும் ஓட்டு போட்டிருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போகின்ற பொழுது இதுதான் ரூல் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. 197 தொகுதிகளுக்கு 2002 அளவுகோல், 37 தொகுதிகளுக்கு 2005 ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. அது என்ன கணக்குல வச்சாங்கன்னு தெரியல. ஆக 234 தொகுதிகளுக்கு இப்படி ஒரு ஸ்கேல் செட் பண்ணி இதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய வாக்கை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஒரு வாக்காளருக்கு இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. சரி, இதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, தினசரி வேலைக்கு போனா தான் பொழப்பு. காலையில 6 மணிக்கு எஞ்சி வேலைக்கு போயிருவாங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வேலைக்கு போயிறாங்கன்னு வைங்க. இந்த அதிகாரி, தேர்தல் அதிகாரி வீட்டுக்கு வருவார், வீடு பூட்டி கிடக்கும், வீட்டில் ஆள் இல்லைன்னு எழுதிட்டு போயிருவாரு. அவங்க ஓட்டை அங்க ரத்து பண்ணிடுவாங்க. யாரோ வந்து சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க, அல்லது யாருக்கோ கல்யாணம், குடும்பமா கிளம்பி போயிட்டாங்க வெளியூருக்கு. அன்னைக்கு வந்து அதிகாரி பாப்பாரு, வீடு பூட்டி இருக்கும், வீடு பூட்டப்பட்டிருப்பது எழுதி வச்சுட்டு போயிருவாரு. அவங்க ஓட்டு கேன்சல். இப்ப எப்படி அவங்க ஓட்டு கேன்சல் ஆக போகுது பாருங்க. இப்ப ஒருத்தர் வருவாரு, அவர் வெளிநாட்டுல இருப்பாரு, துபாயிலயோ சிங்கப்பூர்லயோ அபுதாபிலயோ எங்கேயோ வெளிநாட்டுல இருக்காருன்னு வைங்க, சவுதிலயோ. இப்ப இவரை வெளிநாட்டுல இருக்காரு, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. நான் போனேன், வீட்டுல அந்த ஆள் இல்ல, அவர் ஓட்ட தூக்கு. இப்படி தமிழ்நாட்டில் ஏராளமான வாக்காளர்களுடைய பெயர்கள் பறிக்கப்படக்கூடிய ஒரு அபாயகரமான திட்டம் தான் இந்த SIR. அதனாலதான் எல்லோரும் இதை கண்ட இது என்ன சொல்றது, பயங்கிற தோல்வி பயம் இல்லை, அறத்திற்கு புறம்பாக ஒன்றிய அரசு ஒன்றை செய்கிறதே என்ற பயத்தில் இன்றைக்கு அச்சத்தில் தமிழ்நாட்டினுடைய நலன்களை காக்க வேண்டும் என்ற வேட்கையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த SIR கடுமையாக எதிர்க்கிறார். SIR ஏன் எதிர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை சொல்றேன். நீங்க இவ்வளவு வேக வேகமாக இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறதா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி கட்சியான திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும், பெருவாரியான கட்சிகள், அதிமுக பாஜக அணியில் இருக்கக்கூடிய கட்சியை தவிர, அதிமுக பாஜக அணியோடு ரகசிய கூட்டணி வைத்திருக்கக்கூடிய விஜயை தவிர மற்ற எல்லோருமே இதை எதிர்க்கிறார். தமிழ்நாட்டில் மொத்தம் 68,467 பூத் இருக்கு, வாக்குச்சாவடி மையங்கள். இந்த 68,467 வாக்குச்சாவடி மையங்களில் போய் தான் நீங்க ஓட்டு போடணும். தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை எவ்வளவு தெரியுமா? 6.5 கோடி. 6.5 கோடி ஜனங்களுக்கு வெறும் 68,000 பூத் லெவல் ஆபீசர்ஸ். எப்படி 2 மாசத்துக்குள்ள இவங்க வந்து 6.5 கோடி பேருடைய கணக்கை செஞ்சு முடிக்க முடியும்? எப்படி பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க. அப்போ இந்தியாவில் தேர்தல் ஆணையம் மிக மிக ஒருதலை பட்சமாகவும் பாரபட்சமாகவும் நடந்து கொள்ள தொடங்கி விட்டது.